ராத்திரி நேரத்து பூஜையில் என்னங்க
ஓகேயா? நான் வைக்கிறேன் உனக்கு விளக்கு.
போடு யமுனா நதி.
தங்கமே தங்கமே தங்கமே. அடே சந்திரா, ஏய்
ஐயா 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 ஐயோ ஐயா ஐயோ ஐயா ஐயோ ஐயா ஐயோ ஐயா
ஏய், ஏண்டி ஓடி போயிட்ட? உங்க அப்பனை பார்த்த உடனே. ஏய் எங்க?
பாத்தியா பாத்தியா?
ஏய் ஏய் பைத்தியக்காரி, உங்க அப்பனை பார்த்த உடனே ஏண்டி ஓடி போயிட்ட?
ஐயோ, எங்க அப்பன சிவபூஜையில கரடி பூந்த மாதிரி என்ன எப்படி?
ஆ
ஐயோ ஆயா, நானே வெளுக்கு நுழுந்துட்டேன்.
ஏய் வாடி இப்படி வாடி, உங்க அப்பா வந்திருக்கிறார். மாமா ஏன் இவ்வளோ ஒரு கோபம்?
ஏய் இங்க பாருடி.
ஆனா எங்க அக்கா வந்திருக்கிறாங்க.
ஆமா,
ஐயோ எங்க அக்கா வந்திருக்கிறாங்க, எங்க அப்பா வந்திருக்கிறாங்க.
ஆ
அப்பா ஏய் எடுத்து போடுங்கடா,
ம், என்னத்த தொட பத்தியா?
எடுத்து போடுங்க, எடுத்துறேன்.
ஏதாவது கொண்டு வந்து போடுங்க போடுங்க. ஏ எடுத்து உங்க அப்பா வந்திருக்கிறாரு.
ஏங்க உங்க மாமனார் வந்திருக்கிறாரு, அப்படி நிக்க வச்சு பாத்துட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆமா ஆமா, ஆ உட்காரு மாமா. சேர் போடப்பா, சேர் போடப்பா.
ஏங்கன்னு சொல்ல வேண்டியதுதானே.
ஆ போடப்பா, சேர் போடப்பா.
நான் எதுக்கு இருக்கிறேன்?
ஆ சரி போடுறா, சேர் போடுறா.
ஏய்,
ஆ
ஏய் இரு உட்காருறா.
எப்படா இதில் உட்கார்றது?
போடுறானீங்க, போட்டுட்டேன்.
ஏய் திருப்பி போடுறா, திருப்பி போடுறா.
திருப்பியா சொல்லுங்க.
கண்ணு
ஆ
ஆ
ஏடா இதில் உக்காந்தா குழாயில குத்தாது.
எங்க மாமனார் உக்காந்தா.
அவர்தான் திருப்பி போட சொன்னாரு.
ஏய் உட்கார மாதிரி போடுறா.
உக்கால போடுறதா?
அப்பா தந்தையே
ஆ
வாப்பா வாப்பா,
ஏய் உங்க அப்பா கோபத்தில் வந்துரு, என்ன கோபமா தெரியுது. தாகத்துல தண்ணி கொடு, தண்ணி கொடு.
அட எங்க அப்பா மூஞ்சி அப்படித்தான், நீ போ ஒரு பக்கம்.
அப்பா மூஞ்சி அப்படிதானா?
என்ன தண்ணி கொடுக்குற நீ? அவர் அங்கிருந்து வந்திருக்காரு, என்ன தண்ணி வேணும்னு கேட்டு கொடுக்கணும்ல.
கேளு கேளு, என்ன தண்ணி, என்ன தண்ணி கொடு.
நீங்க கேளு,
ஏய்
என்ன தண்ணி வேணும்? பச்சை தண்ணியா சுடு தண்ணியா?
நீ யாரா?
நான் உங்களுக்கு
காவலாளி, என் காவலாளி,
என்ன தண்ணி வேணும்?
பச்சை தண்ணி கொடுப்பா.
நீ யார்?
நான் உங்க காவலாளி.
அப்போ அவங்க பக்கத்தில் போய் நில்லு.
ஆ சரி, உங்களுக்கு என்ன தண்ணி வேணும்?
ஏய் எங்க மாமனார் வந்திருக்கிறாரு, தாகத்துக்கு தண்ணி கொடு.
ஆ என்ன தண்ணி வேணும்?
எந்த தண்ணியும் வேணாம்.
எந்த தண்ணி வேணுமா?
ஆ சுடு தண்ணி கொண்டு வந்து கொடு.
ஆ சுடு தண்ணி. ஆ சுடு தண்ணி வேணாமா?
ஏய் சுடு தண்ணி வேணாங்க சொல்றாருப்பா.
வேணாமா? சரி, அப்போ வேற என்ன வேணும்?
அவருக்கு ஒண்ணு வேண்டாமா கொண்டா.
வேற ஒண்ணு வேணாம், பழம் என்ற ஒரு கொடு. கோபத்தில் இருப்பவனுக்கு என்ன சுடு தண்ணி?
ஆயா ஐயோ எங்க அப்பனுக்கு வருதே.
ஏன்னு ஒப்பனுக்கு இவ்வளவு கோபம் வருது?
ஏமா உங்க அப்பனுக்கு என்ன வருது?
என்னன்னு தெரியலையே.
வெளிக்கு வருதா?
எங்க மாமனாருக்கு இவ்வளவு கோபமா இருக்கிறாரு, என்னன்னு தெரியலையே.
தெரியலப்பா.
கொல்லாமல் விடுவேனா?
ஐயோ ஆயா,
என்னடா மாமன், என்னடி நடந்தது?
இந்த தேவடியா சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்து கூத்து.
கொல்லாமல் விடுவேனா?
ஏய், அட என்னடா உங்களுக்கு அப்படியே? ஐயோ கொலா எல்லாம் பழுத்து போயிருச்சு ஆயா.
ஏண்டா ஏய், எங்கடி நடிக்கிற?
போடு போடு போடு
ஏண்டி
என்ன போடு போடு
ஏண்டி
போடு போடு.
அப்பா.
இவனுக்கு பெரிய பெரிய சிலுக்கு சுமிதான் நினப்பு மனசுல இவனுக்கு.
ஏடி ஏடி பொண்டாட்டி
அவனுக்கு பெரிய கமலஹாசன் நினப்பு வந்தாலும்.
ஏய் எல்லாம் உன்னால வர்றது கம்முனு இரு ஆயா.
நான் ஏடி
இரு, என்ன கேட்கறதுக்கு ஆளுங்க நினைக்கிறீங்க?
ஏண்டா
என்ன ஏன்டா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்னடா?
போட்டு இப்படி ரெண்டு பேரும் இப்படி இருந்தாடி அடிக்கிற, நீ கவலையா படாத, நான் இருக்கிறேன்.
ஏய், எங்க வந்து கேளு.
என்னங்க என்ன இப்படி அடிக்கிற?
வாடா.
என்ன நினைச்சிட்டு
ஏய் பிள்ளைங்களா, என்னடா உங்களோட இம்சையாக்குது?
ஏ கம்மன் தான் இருக்கடா, இல்ல தூங்குடா.
அவன் கம்முன்னு இருக்கிற பின்னாடி இருக்கிறவங்க தான்.
இழுத்து விடு. என்ன
அடிக்க கேட்கறதுக்கு ஆள் நினைக்கிறியா?
எவன்டா கேட்பான்?
என்ன என்னோட இப்படி அடிக்கிறதா?
வேற எப்படி அடிக்கணும்?
வலிக்கிற மாதிரி அடிக்கிறதா?
ஏய்,
அப்பா, இந்த பிள்ளைங்க கேட்காதுங்க.
ஆமா மாமா, எங்களை எதற்காக?
நிஜமாலுமே அடிக்கிறான்.
திருமணம் செய்த நாள் முதலாக பிள்ளை கட்டி கொடுத்து இத்தனை நாள் எங்க அப்பா வீட்டுக்கு வரல, எங்க அப்பா வீட்டுக்கு நானும் போகல.
மாமா
திடீர்னு பிள்ளைய பார்க்க வந்திருப்பாருன்னு நினைச்சா ஒரு ஆஸ்பாசமா எல்லாம் சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கிறான்.
ஏடி
ஏய் ஏய் வாயை டர்னு குடிச்சு விடுவேன்.
என்னடி?
ஏதாவது பேசு.
ஏய்
எப்பா
இப்படி சிரிக்கிற நீ எல்லாம் பொம்பளையா? நீ ஒரு பொம்பளை, நானும் ஒரு பொம்பளை.
அடே சந்திரா,
ஏய்
இரு.
எல்லாம் நீனால உன்னால வரதான்.
உங்க வீட்டுல சண்டை வந்தா உங்க புருஷன் முன்னாடி சண்டை வந்தா நான் வந்து தடுக்கிறனா இல்லையா?
உன்னால வந்ததாடி.
ஏய், வாடா
உன்னால வந்தது.
ஏய் வந்தீங்கன்னா
வாடா.
ஏய்
அரை மணி நேரத்துல சீன் முடியும், ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆமா, சாரி மழுக்குனீங்களா? சாரி மழுக்குனீங்களா?
ஏய்,
ஏ இல்ல
அவன்தான் அடுத்த வீட்டுல இருந்து வந்தவன்.
சரி,
ஆமா ஆமா ஆமா.
நீ என் மகளோட பிறந்தவ தானே?
ஆமா.
அவனுக்கு அறிவில்லைனாலும் நம் அக்காள் என்று சொல்லி நீ ஆதரவு கொடுத்திருக்கணும் இல்ல?
நான் என்னப்பா செஞ்சது? என்ன தவறு செஞ்சேன்?
அவள் அடிச்சியா?
ஏன் இந்த சனத்தை கேட்டு பாரு, ஒரே ஒரு ஈடு வச்சிருப்பானான்னு கேளு.
இவ அவளை அடிச்சாளா?
யாராவது ஒரு பொம்பளைங்க ஆமான்னு சொல்லிவிட்டீங்க. ஏய், யாராவது ஒரு பொம்பளைங்க ஆமான்னு சொல்லிவிட்டீங்க. அங்க பாரு, பெரிய வண்டி கொண்டாந்துருக்கிறேன். ஒருத்தர் புரச விடாத எல்லாத்து புரசனையும் வண்டியில ஏற்றிட்டு போயிரு சக்கலாத்தீங்களே.
அப்ப அடிச்சிருக்கிறது.
ஏய் எங்க என்னடி மைத்திர போட்டாக்குறா?
ஐயோ
ஏ எத்தனை வார்த்தைக்கு வார்த்தை தங்கச்சி தங்கச்சி கால் இல்லாத கெஞ்சியா கெஞ்சினு புடிச்சு தள்ளி விட்டு என் மண்டையை உடச்சு விட்டு.
நான் அப்பா நான் கூட அடிக்க வேண்டாம்னு சொன்னேன்.
என்னடி நீயா?
எங்க வீட்டுக்கார இருக்கிற மாதிரி அந்த ஆள்காரன்
ம்.
ஏய் ஏ மொத்த போச்சுக்காரு கட்டாரவாளு
ஏய்
நீ வந்து தாண்டி என் வாழ்க்கையே போச்சு.
நான் போய் உன்னை அடிப்பனா?
ஏய் நீ தாண்டி இல்ல அடிச்ச.
ஏப்பா
இன்னைக்கு எல்லாமே காரணம் யமகல போகுது.
ஏய்
நான் வந்துதான் என்ன சொன்ன இப்ப சொல்லு.
நீ வந்துதான் என் பொழப்பே இருக்கலாம் போச்சு.
என்ன அப்பா உன் பொழப்பு கெடுத்த?
ஏ என் புருஷனோடு நான் நல்லா இருந்திருப்பேன்.
என்ன பெரிய பொண்டாட்டி
என்ன ரோஸ் கலரு
ஏய் சந்திரா போடாங்க.
என்னம்மா
போடு.
ஏய்
இவனுக்கு தான் பெரிய மனசுல கமலஹாசன் நினப்பு.
தெரிஞ்சோ தெரியாமலோ புரியாமலோ நான் தவறு செஞ்சுட்டேன் மாமா. பொம்பளை வார்த்தை கேட்டு இப்படி நான் தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னித்து விடு மாமா.
வாடா எங்க ஒப்பரான. ஏண்டா டேய், உனக்கு என் 27 பெண்களை திருமணம் செய்து கொடுக்கும்போது என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
ஒருத்தர் கண்களில் கூட ஒரு
இல்ல நினப்பு வரல, நினப்பு வரல, அடிச்சாதான் நினப்பு வரும்.
இல்ல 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 எல்லாத்தையும்
நினப்பு
ஐயோ
சொல்றா
போடு பாரு, இங்க அடிச்சு அங்க வலிக்குது.
ஐயோ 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 ஐயோ.
அங்கடி அங்கடி அங்கடி. ஏய் வாடி இங்க முதல்ல.
எழுந்தி.
அட கத்துறா கத்துறா தான்
ஏய் எலுமை.
ஏய் 27 பெண்களை திருமணம் செய்து கொடுக்கும்போது என்ன சொன்னேன்?
எல்லாத்தையும் பாதுகாப்பா வச்சுக்கிற மாமான்னு தானே கல்யாணம் செஞ்சேன்.
27 பெண்கள் கண்ணில் வந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தால் கூட உன்னை இரு துண்டாக பிளந்து என்று சொன்னேன் அல்லவா?
ஆமா சொன்னீங்க சொன்னீங்க சொன்னீங்க.
அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய
ஆமா.
சொல்லி அங்க கேளுப்பா.
ஏய் ஏய்
என்னப்பா என் மேல கோபத்துக்கு வர்ற?
ஓடி இதோ என்னுடைய மூத்த மகளுடைய அவளை அடித்து உதைத்து சித்திரவதை செய்து மட்டும் இல்லாமல் அவளுடைய மண்டை ஏய்
மாமா. ஆமா ஆமா.
ஏய் எங்க நழுவுற?
ஓய் ஓய் மாமா
அந்த கிளவிட்டு போனாலும் ஒண்ணு விட மாட்டேன், கிளவி சேர்த்து கொண்டு விடுவேன்.
ஏய் ஏ ரோஸ் கலரு, ஏ ரோஸ் கலர் மரியாதை வந்துரு.
மாமா
என் மகளை அடித்து உதைத்து என்னடா மருவம் போடு என்னடா குளிக்க
மருமகனே இப்படி அடிக்கலாமா?
ஏப்பா அப்பா ஒரே ஒரு வார்த்தை.
கேளு.
என்ன
பெத்த புள்ள என்னதான் இருந்தாலும் 1000 மணி நாள் பெத்த புள்ள.
ம் ம் ம்
ஏய் புருஷ வந்து
ஏஜம்.
ஏண்டா எவ்வளோ கோவத்துல இவங்களை அடிச்சிட்டு இருக்கிறேன்?
ஏ என் கம்முன்னு தான் இருங்கடா. எங்க அப்பா கோவக்காரன்டா, கம்முன்னு தான் இருங்கடா.
அப்பா எனக்கு வசனமே மறந்து போச்சு.
வார்த்தை மறந்து பாரு.
என்னடா பொண்டாட்டி கட்டி வச்சுக்கிறேன்?
மாமா மாமா பொறுமை பொறுமை மாமா.
எந்திரா. ஏன் என் பிள்ளைய அடிச்சு உதச்சது இல்லாம அடி.
ஞாபகம் வந்துருச்சு. ஆமா அப்பா நான் தான் கேக்குறேன், புருஷனோட விருப்பம் இல்லாம ஒரு பொண்டாட்டி எப்படி குடும்பம் நடத்த முடியுமா?
ம் ம்
உன்னோட வாழ்றதுக்கு விருப்பம் இல்ல, உன்னோட குடிக்கல போடி சரித்தா அப்படின்னு சொல்றா.
ம்
அப்படி இல்ல இவத்த இவளுக்கு என்ன ஆளா இல்ல, உக்காருனா படுத்துக்குவா.
ம்
புருஷனே இல்லைன்னா போக வேண்டியதால ஊர் மேல இவளுக்கு என்னங்க வேலை?
அப்ப அப்ப ஏண்டி
பாத்தியாப்பா, இப்ப நீ இருக்கும் போதே இப்படி பேசுறவ ஏண்டி உன்ன மாதிரி புத்தி கௌரி நினைக்கிறியா?
அப்ப என் பிள்ளை எனக்கு ஏண்டி? ஏய்
நான்
ஏய் ஏ Tiruchengode bus stand, Namakkal bus stand, Salem bus stand, Sankagiri bus stand, bus stand bus stand திடீர்னு நினைக்கிறீங்களா?
பெரிய பொண்டாட்டி பெரிய பொண்டாட்டி நீ கோவம் பண்ணாதே, பெரிய பொண்டாட்டி கோவம்
அப்படியே எடுத்து விடுவாமா? ஏய்
ஏய் என்ன
பண்ணாதே.
எங்க அங்க நடிச்சிட்டு ஏண்டா அடிச்சு என் பிள்ளை மண்டையை உடைச்சது இல்லாம
மண்டை உடைச்சு போச்சா? வாடி ஆஸ்பத்திரி போலாம்.
ஆஸ்பத்திரிக்கு போறதா?
அப்ப இது வரைக்கும் உனக்கு ஒண்ணுமே தெரியாதா?
தெரியலையே.
இப்ப ஞாபகம் வந்துச்சா?
அப்பா இனிமேல் படிக்கு இவரே வீட்டுக்கு வந்தாலும் சரி நான் மனசார ஏத்துக்க மாட்டேன்.
நான் கூட வேண்டாம் வேண்டாம்னு தான் சொன்னேன். இந்த வாதகாரம் தான் அடிச்சான்.
எல்லாத்துக்கும் குழப்பணும் நீதாண்டி, நீ செஞ்ச வேலை தாண்டி இவ்வளவு வேலை.
ஏய், இதுக்கு மேல உன் உயிரோட விட மாட்டேன். இப்பொழுது உன்னை இரு துண்டாக பிளந்து ஆகாயத்திற்கும் இந்த பூமிக்கும் அங்கங்க சுக்குநூறாக வீச போறேன். மேலே பறக்க அன்னப்பறவைகள்லாம் உன் உடலை கொத்தி கதறணும்.
ஐயோ
கீழே விழும் மிருக ஜாதிகள்லாம் உன் உடலை பிடித்து பிடுங்கி உருகணும்.
ஐயோ மாமா, ஐயோ வேணாம் வேணாம், என்னுடைய
அந்த வலி தாங்க முடியாமல் நீ துடிக்கணும்.
ஐயோ அப்பா, 27 பெண்களை மனமுடித்து கொடுத்து என்னுடைய ஒருவனுடைய வாழ்க்கைக்காக 26 பெரும் வாழ்க்கையும் பாழாக போய்விடும்.
வார்த்தை கேள் வேணும் மாமா. அநியாயமா ஆமா அநியாயமாகவே
என்னுடைய
ஆமாப்பா
உன் ஒருத்தி வாழ், நீ ஒருத்தி மட்டும் அவனை
கணவரை மன்னித்து விடுங்கள் அப்பா.
அவர் தானே மன்னிப்பு.
வச்சுக்கிட்டு 26 பேர்த்தையும் ஏமாத்தலாமா?
தப்பு மாமா, தவறு தவறுதான், நான் இல்லை சொல்லவில்லை. இதுக்கு மேல குடும்பத்துல நாங்க
அறியாத புத்தியால் தெரியாமல் தவறு செய்து விட்டோம். அட காலில் உழுவு.
ஆமா ஆமா.
ஏய்
ஐயோ மாமா, எங்களை மன்னிக்க வேண்டாம், மன்னிக்க
ஏய் ஏய் ஏய், முதுகு
விட்டாத விட்டாத விட்டாத, புடி
பெரியசாமி அடிச்சு போண்டா பெரியசாமி.
மன்னித்து விடுங்கள் மாமா. வர்ற காற்றை கைப்பற்றி எதுவு.
ஏய் யாரா?
ஐயோ ஐயோ,
புடி புடி கார்த்தி.
ஏய், என் மகளுடைய காலில் விழுந்து இருவரும் மன்னிப்பு கேட்கணும்.
பொண்டாட்டி காலுக்கு புருஷன் விழுவலாமா?
அப்ப இந்த காலில் ஓங்கி அடிக்கலாமா?
அவ காலில் உளுந்துட்ட நாளைக்கு பின்னல் போட்டு தான் படுத்துக்குவேன்.
போய் போய் போடு. அது கொஞ்சம் லைட்டா குண்டா இருக்குது, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அவதான் கால் விழுவணும், இல்லைன்னா மன்னிப்பு கிடையாது.
சொல்லுடி.
எங்க அக்கா காலில் நீ உழுவல உன்னை சும்மா விட மாட்டேன்.
என்ன என்னடி சொல்றது?
ஏய்,
எங்க அக்கா காலில் போய் உழுவணும்.
சரி அப்பா,
அவன் மட்டும் இல்ல, ரெண்டு பேரும் அவன் காலில் விழணும்.
அப்பா வேணாம் வேணாம், கட்ட புருஷன் கால் விழுறது பாவம்,
ஏன் காலில் உழுவலாமா? தோசை கால் பிடிச்சவன் என்ன அப்படி பாக்குறீங்க?
ஏய் வாடி போய் உழுந்துடலாம் வாடி. அடி தான் என்னடி?
எனக்கு அப்பயே தெரியும் இந்த சக்கலாத்திங்கள ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுத்தா என் குடும்பத்துக்கு எடுத்துருப்பாங்க.
சரி வாடி வாடி, உக்கா காலு போடுது.
ஏய், நீ இல்லை,
ஓ என்னயா
ஒரு பெண்ணுடைய காலில் ஆண் விழுவது சரியான காரணம் இல்ல.
ஆமா தவறு தவறு தான்.
அது தப்பு, ஏத்துக்க மாட்டோம்.
27 மனைவிமார்களை திருமணம் செய்து இந்த உலகத்துக்கெல்லாம் ஒளி பிரகாசிக்கூடிய சந்திர பகவான் நீ.
சந்திரன்
சந்திர பகவான், நான் போய் ஒரு பெண்ணுடைய கால்
அப்பேற்பட்ட சந்திர பகவானாகப்பட்டவர் நீ ஒரு பெண்ணின் காலில் விழுந்தால் உன்னை போல் தேவர்கள்லாம் கேவலம் பேசுவாங்க.
பேசுவாங்க.
கேவலமா பேசுவாங்க.
உன் அக்கா காலில் விழுந்து மன்னிப்பு கேளு.
ஆடுதா உக்காருன்னு படுத்துக்குவேன்.
சரி போ.
உன் புத்தியே அதுதானடி. ஏன்டி?
இல்லப்பா, அதாவது ஒரு பெற்ற மகள் எள்ளுன்னா எண்ணையா இருக்கணுமா, அதுக்கு தான் இன்னொரு
ஆ
சரி
பழமொழி.
அப்ப நீ ஏய், அதோட மட்டும் இல்லை.
வாங்கடி, எல்லாம் பஞ்சனைக்கு போலாம் வாங்கடி.
அது போல அதே மாதிரி இது ஒரு பழமொழி, உக்காருன்னா படுத்துக்குவேன்.
ஆ சரி, உனக்கு என்ன தண்டனை?
சரி நல்லதா. சரி ரேவதி, சமாதானம் இல்லை இனிமேல் எப்ப சமாதானமா இல்லாம இல்லாம?
இவன் செத்தாதான் எனக்கு நிம்மதி.
ஏய் என்னடி போய் போய் ஏண்டி அங்க உயிருவா?
அவளை மண்டையை உடச்சி இன்னொரு வாட்டி மண்டடியா போட்டுருக்க மாட்டேன்.
ஏய்,
கம்முன்னு தான் இரு. என்ன செய்கிறார்?
ஆ ஆச்சு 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 ஆச்சு.
உப்பு தின்னவன்
31 தண்ணி குடிக்கணும்.
அது போல தவறு செய்தவன் தண்டனை அனுபவிக்கணும்.
சரி, தண்டனை உண்டு.
ஆமா
என் மகள் எப்படி உன்னுடைய வருகைக்காக ஒவ்வொரு நாளும் எண்ணி எண்ணி உடல் மெலிந்து தேய்ந்து போனாலோ
ஆமா.
ஆமா.
அதே போல 16 நாளைக்கு நீ 16 நாள் உடல் தேய்ந்து அழிய கடவாய்.
ஆ ஆ ஆ.
ஐயோ
உன்னுடைய அழகு இருக்கிற ஆணவம் அந்த அழகெல்லாம் மறைந்து ஈனமா போகணும்.
ஐயோ,
உடல் தேய்ந்து தேய்ந்து 16ஆம் நாள் நீ இல்லாமல் போகட்டும்.
ஐயோ ஐயோ வேணாம், ஐயோ ஐயோ வேணாம் மாமா, ஐயோ மாமா, ஐயோ
போடா.
சண்டாளி சதிக்காரி பழிக்காரி.
திருமணம் செய்த நாள் முதலாக கட்டிய கணவனாகப்பட்டவர் அரண்மனைக்கு வரவில்லை என்று ஒவ்வொரு நாளும் தன்னுடைய உள்ளமே மெழுகு போல் உருகி அவள் எப்படி ஒவ்வொரு நாளும் தேய்ந்து கொண்டு வந்தாலோ அது போல இந்த உலகத்திற்கெல்லாம் ஒளி பிரகாசம் செய்யக்கூடிய நீ உலகத்திற்கே ஒளி கொடுக்க வேண்டும் என்று அந்த ஒரு கர்வத்தால் இப்பேற்பட்ட காரியத்தை செய்த உனக்கு என்னுடைய மகளாகப்பட்ட அஸ்வினி எப்படி ஒவ்வொரு நாளும் மெழுகு போல் உருகி தேய்ந்து கொண்டு இருந்தாலோ அது போல 16 நாட்களுக்குள் நீ 16 நாட்களாக ஒவ்வொரு நாளாக தேய்ந்து 16வது நாள் இந்த உலகத்திலே உன்னுடைய ஒளி வீசாமல் உன்னுடைய அழகு அத்தனையும் ஒளிந்து நீ போக்கடவா என்று சாபத்தை கொடுத்து விட்டார் என்னுடைய தந்தையார்.
ஆமா ஆமா ஆமா. சந்திர பகவான் ஆமா கர்வத்தால் உருகிறாளோ? ஆமா. தேய்ந்து மன்னால் கண்ணே தேவி, உன்னுடைய அப்பா இப்படி ஒரு சாபத்தை எனக்கு கொடுத்து விட்டாரே கண்ணே தேவி.
நாராயண நாராயணா.
நாராயணா நாரதா,
சந்திர பகவானே,
நாரத முனிவரே,
மகளே ரேவதி, என்ன ஏன் இப்படி கோலத்தோடு இருக்கிறீர்கள்? அழுவாத அழுவாத அழுவாதம்மா.
தெரியவில்லையா நாரதா?
ஆமா, இவளுக்கு நானும் தான் வந்திருக்கிறேன்.
அப்பா
என்னுடைய குடும்பத்தில் நடந்ததெல்லாம் உனக்கு தெரியவில்லையா?
எல்லாம் அறிந்துதான் வந்திருக்கிறேன், எல்லாம் பார்த்து கொண்டுதான் வந்தேன்.
எல்லாம் தெரிந்ததா? சரி நாரதா, இதற்கு வேற வழி ஒன்றுமே கிடையாதா?
இதோ அழகிலே சிறந்தவன் சந்திரன் அல்லவா?
உண்மைதான்.
இப்படியாப்பட்ட சந்திரன் முகமானது நாளுக்கு நாளாக நாளுக்கு நாளாக ஒளியாக இழந்து தேய்ந்தால் பார்த்து சிரிப்பார்கள் அல்லவா?
பார்த்து சிரிப்பார்கள், எள்ளி நகைப்பார்கள்.
காலே உடஞ்சு போச்சு, காலே உடஞ்சு போச்சு.
கால் ஒழிந்து விட்டதா? நாளை போய் மாவு கட்டு போட்டு.
நாரதா, அநியாயமாகவே இப்படிப்பட்ட ஒரு சாபத்தை எனக்கு மாமனார் கொடுத்து விட்டாரே, நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன் நாரதா?
ஆமா, இதோ ஒன்றும் கவலைப்படாதே.
சரி,
இந்த சாபத்தை நீ நீக்க வேண்டும் என்றால், சாப விமோசனம் பெற வேண்டும் என்றால் நீ எங்கும் போகாதே.
எங்கே போகுது?
இந்த உலகத்திலே உத்தமமாக விளங்கக்கூடிய நம்முடைய பணிகளுக்கும் தெய்வமாகிய எம்பெருமாள் சிவபெருமானை சந்தித்து அவரிடத்தில் முறையிட்டால் இதுக்கு தகுந்த ஒரு சாப விமோசனம் கிடைக்கும் அப்பா.
அப்படியா?
ஆமா, சீக்கிரமாக சென்று தருங்கள்.
கைலகிரிக்கு நான் புறப்பட வேண்டுமா? புறப்பட போவோம்.
போய் வா, போய் வா.
போம், கைலகிரிக்கு புறப்படுவோம்.
அறிவியல் சபையர்களே, விதமாக அந்த கதை எப்படி இருக்க சிவனை கோரி செல்ல இப்பொழுது கைலகிரி வாசனாகிய இன்னும் சிவபெருமான் சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறிவிக்கும்.